புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற கோரி மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் எழில்குமாரிடம் கேட்கலாம். எழில்குமார், வணக்கம். தற்போது ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய சூழல் குறித்த முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரியில் இணை ஒழுங்குமுறை மின்சாரம் ஆணையம் சார்பாக பொதுமக்களிடம் ஆண்டுதோறும் கருத்து கேட்பு நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் ஆண்டுதோறும் மின் கட்டணமானது உயர்த்தி அறிவிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே கடந்த ஜனவரி மாதம் இணை ஒழுங்கு மின்சார ஆணையமானது புதுச்சேரியில் உள்ள பொதுமக்களிடம் மின்கட்டண உயர்வு தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஜூன் மாதம் இந்த மின்கட்டணமானது உயர்த்தி அறிவிக்கப்பட்டது. மின்கட்டண உயர்த்தி அறிவிக்கப்பட்டதற்கு புதுச்சேரியில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் சமூக அமைப்பினர் உள்ளிட்ட பொதுமக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன் காரணமாக கடந்த ஜூன் மாதம் உயர்த்தி அறிவிக்கப்பட்ட இந்த மின் கட்டணமானது கடந்த 2 மாதங்களாக அறிவிக்கப்படாமல் இருந்தது. மேலும் இந்த உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெறுவதற்கான நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் முதலமைச்சர், மின்துறை அமைச்சர் ஆகியோர் தொடர்ந்து தெரிவித்து வந்த நிலையில், இந்நிலையில் உயர்த்தப்பட்ட இந்த மின் கட்டணம் அதாவது கடந்த ஜூன் மாதம் 16ஆம் தேதி முன் தேதியிட்டு அன்றைய தேதியிலிருந்து மின் கட்டணம் உயர்த்தப்பட்ட மின் கட்டணமானது வசூலிக்கப்படும் என மின்துறை நேற்றைய தினம் இந்த தகவலை வெளியிட்டு இருந்தது. இதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் இந்த உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் சோனாம்பாளையம் பகுதியில் உள்ள மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முற்றுகையின் காரணமாக இந்த மின்துறையின் தலைமை அலுவலக நுழைவாயில் இழுத்து பூட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆத்திரமடைந்த ஒரு சில நிர்வாகிகள் இந்த மின்துறை நுழைவாயின் கேட்டின் மீது ஏறி உள்ளே குதிக்க முயன்றனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக மாநில செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி அனுப்பி வைத்தனர். இதேபோல் மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி புதுச்சேரியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் 50க்கும் மேற்பட்ட சமூக அமைப்பினர் மின்துறை தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் மின்துறை தலைவர் அவர்கள் இந்த மின்கட்டணத்தை திரும்ப பெறுவதற்கான நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருவதாகவும் இந்த மின்கட்டணத்தை அதாவது மானிய விலையில் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் உறுதியளித்ததைத் தொடர்ந்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் முற்றுகையானது களையப்பட்டது. புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின்கட்டண உயர்விற்கு எதிர்ப்பு தெரிவித்து மின்துறை தலைமை அலுவலகத்தை அதிமுகவினர் மற்றும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் தலைமையில் முற்றுகையிட்டின் போராட்டம் நடத்தியதன் காரணமாக மின்துறை தலைமை அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி எழில்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.